இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னா இந்த மாதிரி இனிப்பு கச்சாயம் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. கோதுமை மாவில் சூப்பராக டேஸ்ட்டாக சாஃப்டாக இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாங்க. மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. இன்னொரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை அடுப்பில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா முழுசாக கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கோதுமை மாவோடைய வெள்ளை கரைசலை வடிச்சு ஊற்றிட்டு ஒரு 2 ஏலக்காவையும் தட்டி சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பஜ்ஜி மாவு மாதிரி நல்லா மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. பஜ்ஜி மாவை விடவுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவு ஒரு வாட்டி கையில் இந்த மாதிரி நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் நல்லா கச்சாயம் சாஃப்டாக கிடைக்கும். மாவு ரெடி ஆனதுக்கு அப்புறமா ஆயிலை நல்லா ஹை ஃப்ளேமில் சூடுபடுத்திட்டு கச்சாயம் பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேம் கொண்டு போயிடுங்க. சூடான ஆயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கச்சாயத்தை உள்ள சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இன்ஸ்டன்ட் கச்சாயம் சூப்பராக ரெடி. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.